ஒரு கல்யாணமோ காட்சியோ ஒரு படம் டிஸ்கஷனோ மது இல்லாமல் எதுவுமே கிடையாது. சரக்கு போட்டுகிட்டே தான் இவங்க படத்தை டிஸ்கஸ் பண்ணுவாங்க, சரக்கு போட்டுகிட்டே தான் இவங்க ஐடியா வேலை செய்யும். Culture is changed. So மது இப்போ வந்து கல்யாண நாளும் மது, இளவு நாளும் மது.
இல்ல அப்படியே அந்த திரை பிரபலங்களுக்கு என்ன ஒரு ஸ்ட்ரெஸ் என்ன வருது?
அது வந்து ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்படி அடிச்சுட்டே இப்படி யோசிக்கும் போது ஸ்கிரிப்ட் வரும், இப்படி அடிச்சுட்டே பேசும்போது கதை வரும். அது மெல்ல மெல்ல மாறி சுகத்துக்காக குடிக்கிறதுன்னு மாறுது.
இல்ல எல்லா நடிகரும் இந்த மாதிரி தான் பண்றாங்களா?
வெறும் 100க்கு 90 நடிகர்கள் இதுதான் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் மது உங்கள் வாழ்க்கையிலேருந்து பிரிக்கவே முடியாது. மது உங்களுக்கு காஃபி டீ மாதிரி ஆயிடுச்சு.
2024 பிறந்துருச்சு, தொடர்ச்சியா 2-3 இழப்புகள். வேற ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கா? சினிமா
நிச்சயமாக.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஜோதிடர் ராம்ஜி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், 2023 2024 ஆண்டு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா நடிகர்களுடைய மரணம், குறிப்பா நடிகர்கள் பிரபலங்களுடைய மரணம் அதிகமாயிட்டே இருக்கு. என்ன காரணம்? ஜோதிட ரீதியா என்ன காரணம்?
ஜோதிட ரீதியாக வந்து சுக்கிரன் இருக்கிற இடத்துலலாம் எப்பெல்லாம் வந்து ராகு வந்து ஆளுமை செலுத்துகிறதோ அப்போல்லாம் இப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கார் ராகு, அதாவது வந்து மீனத்தில் இருக்கார். ஸோ ராகு 12ஆம் இடம்ங்கிறது அயன சயனஸ்தானம், சுகம் அப்படிங்கிற இடம். அந்த இடத்துல ராகு வந்து போகாதிபதி. அவன் இருக்கும்போது எந்த வகையான சுகத்தை தருகிறான் என்றால் மதுவை தருகிறான். மது, மாது போன்ற விஷயங்களை தருகிறான். அதனால இந்த சாவுகள் அதிகமாக இருக்கு.
இல்ல எல்லாரும் இதை சார், எல்லாரும் மதுவனால சாகுறாங்க எப்படி? ஏன்னா இப்ப கடைசியா பாத்தீங்கன்னா விஜய் ஆண்டனி பொண்ணு இறந்தாங்க.
100க்கு 99.99 மதுவால தான் சாகுறாங்க.
இல்ல அப்படி அந்த திரை பிரபலங்களுக்கு என்ன ஒரு ஸ்ட்ரெஸ் என்ன வருது மதுனால சாகுறதுக்கு?
இல்லை, அது ஒரு கல்ச்சராக மாற்றிட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையோட பர்த்டே அப்படின்னா மேலே அந்த ஸ்டேஜ் ஃபுல்லாக பலூன் கட்டி வைக்கணும், அந்த இயர் வந்து டிஜிட்டலில் மெயின்டைன் இது பண்ணணும், கேக் கட் பண்ணணும், டொம்முன்னு வெடிக்கணும், அப்புறம் குல்லா போடணும் தலையில், இதெல்லாம் ஒரு ப்ரோட்டோக்கால் மாதிரி ஆக்கி வச்ச மாதிரி ஒரு கல்யாணமோ காட்சியோ ஒரு படம் டிஸ்கஷனோ மது இல்லாமல் எதுவுமே கிடையாது. சரக்கு போட்டுகிட்டே தான் இவங்க படத்தை டிஸ்கஸ் பண்ணுவாங்க, சரக்கு போட்டுகிட்டே தான் இவங்க ஐடியா வேலை செய்யும்.
இல்ல எல்லா நடிகரும் இந்த மாதிரி தான் பண்றாங்களா?
வெறும் 100க்கு 90 நடிகர்கள் இதுதான் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச சிவகுமார் மாதிரி பழைய ஆட்கள், ரொம்ப சீரும் சிறப்புமாக உடம்ப வச்சிருக்கிறவங்க, அவங்க மட்டும்தான் மது அருந்துறது இல்லையே தவிர மது அருந்தாத நடிகர்களை நான் பார்த்ததே இல்லை. 100க்கு 90 பேர் அருந்துறாங்க.
இல்ல மதுவுக்கு அடிக்ட் ஆக வேண்டிய காரணம் என்ன சார்?
அதான் கல்ச்சர்.
அது வந்து ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது, கல்ச்சர். இப்படி இப்படி அடிச்சுட்டே இப்படி யோசிக்கும் போது ஸ்கிரிப்ட் வரும், இப்படி அடிச்சுட்டே பேசும்போது கதை வரும். ஆ சரி சரி அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது நமக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் வரும். இதெல்லாம் ஒரு மாய தோற்றங்கள், அதை மனசுக்குள்ளே பதிச்சு வச்சுட்டாங்க. சரி சொல்லனாலும் ஃப்ரெண்ட்ஷிப் வரும். ஆனால் இந்த மேலை நாடு கலாச்சாரம் நமக்கு வந்த மாதிரி இதுவும் மேலை நாடு கலாச்சாரம் நமக்கு வந்து. இப்போ ஸ்கூலில் ஃபஸ்ட் இயர் நம்மளாம் 1ஆம் கிளாஸ் முடிச்சப்போ நம்மளை வேணா நம்ம அப்பா அம்மா யாராவது நம்மளை மதிச்சாங்களா?
இல்ல
திரும்பி கூட பார்க்கல. ஆனால் இன்றைக்கி 1ஆம் கிளாஸ் படித்தவொன்னா என்ன பண்ணுறாங்க, ஹாப்பி கிராஜுவேஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு 1ஆம் கிளாஸ் படித்த குழந்தைக்கு ஃபுல்லாக கோட்டு போட்டு தலையில் குல்லாலாம் வச்சு என்னமோ டாக்டர் பட்டம் வாங்கின மாதிரி அதுக்கு நம்ம பண்ணுறோம்.
இல்ல இப்போ எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு வந்துருச்சு அது.
இது எவ்வளோ பெரிய தப்பு. சின்ன பிள்ளையிலேயே எவ்வளோ பெரிய ஆடம்பரத்தை காட்டிட்டீங்க. அது வளர்ந்ததுக்கு அப்புறமும் இதே தான் நடக்க போகுது. அதாவது எப்படி அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்குவோம். 2013 முதன் முதல் நான் டாக்டரேட் வாங்கும்போது தலையில் அந்த குல்லா வச்சு இந்த கோட்டு போட்டும்போது அப்படி பெருமிதமாக அப்படி நின்று போட்டோ கொடுத்தேன். அது ஒரு ஃபீலு. இப்போ நீங்கள் சின்ன பிள்ளையில 1ஆம் கிளாஸ்லேயே நீங்கள் கோட்டு போட்டு தலையில் குல்லாலாம் போடுங்க.
இல்ல இருந்தாலும் மாணவர்களை ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி தானே ஒரு செயல்.
இது ஊக்குவிக்கிறேங்கிற பேரில் ரொம்ப ஊக்குவிச்சிங்கனாலும் மனசு வந்து ரொம்ப மென்மையாயிரும் இல்லையா இவங்க. அதனால தான் சூசைட்லாம் அதிகமாகுது. சின்ன தோல்வி கூட தாங்கிக்க முடியாது. யாராவது சின்னதாக திட்டினா கூட தாங்கிக்க முடியாது. ஸ்கூல்ஸில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வீட்டில் போய் எதுவும் சொல்லித் தராதீங்க, நாங்கள் சொல்லித்தர்றதை அப்படியே சொல்லுங்கள் போதும், உங்கள் ஸ்டைலில் சொல்லாதீங்க. நம்ம 2 2 4, 4 2 8ங்கிறோம், அப்படிலாம் சொல்லக்கூடாது. 2 2 2 are 4, 4 2 are 8ன்னு தான் நீங்கள் சொல்கிறோம். குழந்தைக்கு புரியுதா புரியுதாங்கிறது முக்கியம் இல்லை. கல்ச்சர், கம்யூனிகேஷன், டெக்கோரம், டிக்னிட்டி, இங்கே அதுக்கு தானே இங்கே வாழ்கிறாங்க இவங்க. வெட்டி பந்தா என் குழந்தை ஸ்கூல் இங்கே தான் இருக்குது. ஸ்கூலில் தமிழில் பேசணும் அடிக்கிறாங்க சார், இங்கிலீஷில் தான் பேசணும். Hi, had you bring water? என் குழந்தை மாயக்குட்டி கேட்குது, I need water. ஏய் தண்ணி வேணா தண்ணி வேணும்னு கேட்க மாட்டியாடி? ஆப்பா அப்படிலாம் கேட்கக்கூடாதுப்பா, கேட்டால் அடிப்பாங்கப்பா அப்படிங்குது. Culture is changed. So மது இப்போ வந்து கல்யாண நாளும் மது, இலவு நாளும் மது, எல்லாம் நடக்கும்.
இல்ல இருந்தாலும் இந்த மதுங்கிற கலாச்சாரம் அப்பையிலேருந்து இருக்கு சார் சினிமா பிரபலங்களுக்கு. பட் இப்போ வந்து அதிகமான ஒரு உயிரிழப்பு ஏற்படுதுல.
ஏன்னா இப்போ அதிகம் பொதுமக்களுக்கே அதிகமாயிருச்சே மதுங்கிற கல்ச்சரு. முன்ன பொதுமக்களுக்கு அப்பயும் மதுங்கிற கல்ச்சர் இருந்தது. உழைச்சிட்டு வர்றவங்க சாயந்தரம் ஆனால் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, குடிச்சிட்டு படுத்துருவாங்க, அப்படி இருந்தது. அது மெல்ல மெல்ல மாறி சுகத்துக்காக குடிக்கிறதுன்னு மாறுச்சு. அது மெல்ல மெல்ல மாறி லைஃப் ஸ்டைல்னு மாறுச்சு. அது மெல்ல மெல்ல மாறி இப்போ இல்லை லைஃப்லேருந்து அதை பிக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ நீங்கள் மது உங்கள் வாழ்க்கையிலேருந்து பிரிக்கவே முடியாது. மது உங்களுக்கு காஃபி டீ மாதிரி ஆயிடுச்சு.
2023ல ஒரு முக்கிய பிரபலம், சினிமா பிரபலம் இறக்க போறாருன்னு சொன்னீங்க. ஆனா விஜயகாந்த் இறந்தாரு. 2024 பிறந்துருச்சு. தொடர்ச்சியா 2-3 இழப்புகள். வேற ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கா சினிமா பிரபலங்கள் மத்தியில?
நிச்சயம் நான் சங்கராந்தி பலன்கள் நிறைய சொல்லியிருந்தேன். மீடியாக்காரர்கள் தான் இந்த வருடம் இறப்பார்கள். பத்திரிகையாளர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்வார்கள். அடிதடி சண்டை வரும். உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள்லாம் நெறியாளர்கள்லாம்
இல்ல, இந்த கேள்வி கேட்டதுனால என்னை பழி வாங்குறீங்களா அப்படி?
உங்களை மாதிரி நெறியாளர்கள்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் வெஞ்சன்ஸ் வச்சுட்டு நான் உன்னை பற்றி சொல்லட்டுமா, நீ என்னை பற்றி சொல்லட்டுமா, அந்த மாதிரிலாம் நடக்கும். இதெல்லாம் சங்கராந்தி தேவதையால் நடக்கிறது.
மிக்க நன்றி சார்.
நன்றி.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.